ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து இந்த நெய்யப்பம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம் ஒரு ரெண்டு மணி நேரம். ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். இது பாகு போதெல்லாம் எதுவும் தேவையில்ல. இப்போ ஊறின அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏலக்காய், ஒரு மூணு வாழைப்பழம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் வெள்ளைப்பாகு வந்து நல்லா ஆறுனதும் அதில் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்ச இந்த மாவை கொஞ்சம் ரொம்ப ஃபைனாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரனே அரைச்சிக்கோங்க தோசை மாவு பதத்துக்கு. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க வெள்ளைப்பாகை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு சிட்டிகை சோடா சேர்த்துக்கலாம். சமையல் சோடா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு அரை முடி தேங்காவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் முந்திரியையும் சேர்த்துட்டு ஒரு பத்து முந்திரி கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த மாவோட சேர்ந்து நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கி தேங்காயில் வதக்கி சேர்க்கும் போது நெய்யப்பம் நல்ல வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் பணியார குழியில் நெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றி இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடு.